பிராமணர்கள்தான் உயர்ந்தவர்கள், ஆமா அதுதான் உண்மைன்னு அடித்து ஆணித்தரமா சொல்லி மற்றவர்களெல்லாம் தாழ்ந்தவர்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த கவுன்சிலர், அதுவும் யாரோ போறவங்க இல்லை, தெருல போறவங்க இல்லை, பாஜகவை சேர்ந்த கவுன்சிலர் சொல்லுகிறார். என்ன சொல்றாங்க? ஆமாங்க, சொசைட்டியில் பிராமணர்கள் தான் உயர்ந்தவர்கள், மற்றவெல்லாம் தாழ்ந்தவன். வீடியோ இருக்கு. இப்போ இந்த ஆண்ட பெரும்பரை பே பரம்பரை பெருமை பேசியவர்கள் நம்ம எங்கே என்ன பண்ண போகிறோம் தெரில. சரி, எல்லோரும் ஹிந்துக்கள்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்குமே, எல்லாம் நம்மளாம் ஹிந்துக்கள் அப்படின்னு சொல்கிறவங்க, அந்த ஹிந்துவிலேயே பிராமண ஹிந்து மட்டும்தான் உயர்ந்தவன், மற்றவர்களெல்லாம் தாழ்ந்தவர்கள்னு பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த ஒரு பெண்மணி பேசுகிறாரே. பாஜக ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள் என்று சொல்லக்கூடிய பாஜக அந்த பாஜக கவுன்சிலர் மீது நடவடிக்கை எடுக்குமா? எங்களுக்கு எல்லா ஹிந்துக்களும் ஒன்றுதான், ஹிந்துக்களில் உயர்வு தாழ்வு கற்பிப்பது தவறு அப்படின்னு சொல்லி மற்ற தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு ஹிந்துக்களுக்காக அவர்களுடைய மனம் புண்படுத்தப்பட்டு விட்டது என்று சொல்லி இந்த கவுன்சிலரை கட்சி விட்டு நீக்குமா பாஜக? எதையும் செய்யாது. ஏன் தெரியுமா? மனிதர்கள் இதை விட கொடுமை இன்னொரு வீடியோ இருக்கு, அதை பார்த்தா அதிர்ச்சி ஆயிட்டேன். அவர் ஒருபடி மேலே போய் அடிச்சிட்டாப்ல. கடவுளுக்கே ஜாதி உண்டு, பெருமாளே பிராமணர் இல்லைன்ட்டார். பக்குன்னு எனக்கு கடவுளுக்கும் ஜாதி உண்டா அப்படின்னு. இந்த பஞ்சாயத்துக்கு மத்தியில் தான் இவங்க லட்டு பஞ்சாயத்தை போட்டு உருட்டு உருட்டுன்னு லட்டை பிடிச்சி பூந்தி ஆக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். ரெண்டு முக்கியமான வீடியோ, மனசாட்சி உள்ளவர்கள் இதை அனைத்தையும் சிந்திக்கணும். நான் வீடியோவையும் காட்டுறேன் உங்களுக்கு, வீடியோவை முழுமையாக பாருங்கள், மிக முக்கியமானது ஒரு வீடியோ. ரைட், அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு நான் இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். இப்போ இந்த லட்டு பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையாக போயிட்டுருக்கு. நான் அந்த மயிலாப்பூரை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கவுன்சிலர் உமா ஆனந்த் அவர்கள் பேசிய வீடியோவை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. கடவுளே பிராமணர் இல்லை அப்படின்னு சொன்ன அந்த வீடியோவும் இருக்குது, ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இந்த லட்டு விவகாரத்தில் ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்குதுங்க. என்ன பஞ்சாயத்து? லட்டு தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட நெய்யில் மாமிச கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய், பன்றி கொழுப்பு உள்ளிட்டவை கலக்கப்பட்டிருப்பதாக ஒரு சர்ச்சை. இப்போ அதான் பஞ்சாயத்து பிரச்சனை. அது உண்மையா இல்லையா தெரியாது. அப்படி ஒரு பஞ்சாயத்தை கிளப்பியிருக்காங்க. இப்போ அப்படி கலக்கப்பட்டிருந்தால் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, அது முழுக்க முழுக்க கண்டிக்கத்தக்கது, தவறு. அதை நான் முதல்ல ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணுறேன். ஏன் அப்படின்னா அது அவருடைய நம்பிக்கை.
பெருமாளுக்கு படைக்கப்படக்கூடிய பிரசாதத்தில் மாமிச கொழுப்பு இருக்கக்கூடாது, பெருமாளுக்கு மாமிசம் படைக்கக்கூடாது என்பது நம்பிக்கை என்றால் அந்த நம்பிக்கையை நான் போற்றுகிறேன், மதிக்கிறேன், ரைட், வெல் அண்ட் குட். அப்படி கலக்கப்பட்டிருந்தால் அது கண்டிக்கத்தக்கது. இப்போ அதையே அப்படி மாற்றி சொல்லுங்க. இப்போ பெருமாளுக்கு திருப்பதியில் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க? தோஷம் கழிச்சிருக்காங்க. தெய்வ குத்தம் ஆயிடுச்சுன்னு அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தோஷம் கழிக்கிறாங்க திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலில். என்னன்னு? மாமிசம் கலந்த ரைட். இப்போ அப்படியே கட் கட் பண்ணி ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்குக்கு போவோம். ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு மாமிசம் சாப்பிடாத பெருமாளுக்கு மாமிச கொழுப்பு கலந்த பிரசாதம் படைக்கப்பட்டது தவறு என்றால், மாமிசத்தை விரும்பி சாப்பிடுகின்ற ஆடு, கோழி, மருள், மருள்னா எங்கள் ஊரில் அதை மருள்னு சொல்லுவோம், பன்றி, இதையெல்லாம் அதுதான் அதைத்தான் படையல். யாருக்கு? எங்கள் சொடலமாடசாமிக்கு. சொடலமாடசாமிக்கு கிடா வெட்டி, மருள் வெட்டி, கோழி அறுத்து படையல்போம், படையல் படையல். இப்போ மாமிசம் சாப்பிடக்கூடிய எங்க சொடலமாடசாமிக்கு மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு ஒருவர் சத்தமே போட்டார். இதாவது இது நடந்திருந்துச்சா? ஒருவேளை நடந்திருப்பது உறுதி செய்யப்பட்டால் யாரோ ஒரு தனி நபரினுடைய அல்லது ஒரு நிறுவனத்தினுடைய தவறு, கலப்படம் அப்படி வச்சுப்போம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே அரசே சட்டம் போட்டுடுச்சு. என்னன்னு? மாமிசம் சாப்பிட்ற சொடலமாடசாமி இனிமேல் வெஜிடேரியனாக தான் இருக்கணும். ஒன்லி வெஜிடேரியன். சக்கரை பொங்கலும் சுண்டலும் வைங்க, ஆடு கோழி வெட்டப்படாது. இப்போ மாமிசம் சாப்பிடாத பெருமாளுக்கு மாமிச உணவு கலந்த உணவு படைக்கப்பட்டது தவறு என்று பொங்குபவர்கள், கோபப்படுபவர்கள், இதனால் தெய்வ குத்தம் ஆகிவிட்டது என்று சொல்பவர்கள் யாரும் மாமிசத்தை மட்டுமே சாப்பிடக்கூடிய, மாமிச உணவை மட்டுமே சாப்பிடக்கூடிய சொடலமாட சாமிக்கு மாமிச உணவு படைக்கக்கூடாது, அதை படையல் போடக்கூடாது, ஆடு வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது என்று ஸ்ரீ வைஷ்ணவரான அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சட்டம் போட்ட போது, ஐயகோ இது இந்துக்களின் மனதை புண்படுத்துகிறது, ஐயகோ இது தெய்வ குற்றம், ஸ்ரீ வைஷ்ணவரான அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இப்படி சொல்லலாமா, இப்படி சட்டம் போடலாமா அப்படின்னு அன்னைக்கு ஏன் யாரும் பொங்கலை? அன்னைக்கு ஏன் அதை யாரும் தெய்வ குத்தம்னு சொல்லலை? இதுதான் கேள்வி. இப்ப இப்ப புரியுதா அந்த நூலிலை வேறுபாடு புரியுதா? சாமிக்குள்ளே இருக்கக்கூடிய நூலிலை வேறுபாடு. வாங்க சார், நீங்க இதே இதுதான் உங்களுக்கு உடனே நீங்க இப்படி சொல்லிடுவீங்களே அப்படின்னு நீங்க ஏன் மேல பாயாதீங்க, ஏன் மேல பாயாதீங்க. சாமானிய இந்துக்கள் வேறு, அவர்கள் வேறு என்று நான் பிரிச்சு பார்க்கல. நான் எல்லோரும் ஒன்றுன்னு தான் திருப்பி திருப்பி சொல்றேன். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் தான் நான் சொல்றேன். பார்ப்பனியம் என்ற சிந்தனையைத்தான் நான் எதிர்க்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கங்க. தனி நபர்களை அல்ல.
அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அவ்வாறு ஒருவேளை அவர்கள் மீது வெறுப்பு கக்கப்பட்டால் அதுவும் சாதி வெறி தான், அதுவும் கண்டிக்கத்தக்கது. அதை எப்படி நான் ஏற்றுப்பேன்? அதனால நான் என்ன சொல்றேன், எல்லாரும் ஒன்றுன்னு சொல்றேன். ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, இப்போ பாஜக என்ன சொல்லுது, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் உமா ஆனந்த், சென்னை மாநகராட்சியில் ஒரே கவுன்சிலர் அவங்க தாங்க. மாம்பழம் ம் மாம்பழத்திலேருந்து செலக்ட் ஆனாங்க. இப்போ இந்த மாம்பழத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உமா ஆனந்த் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஆமாம், சமூகத்தில் சமுதாயத்தில் பிராமணர்கள் தான் உயர்ந்தவர்கள், அவன்தான் அர்ச்சகராக இருக்கணும், வேற எந்த சாதிக்காரனும் அர்ச்சகராக ஆகக்கூடாது. ஏன் தெரியுமா? அவன் ஏன் பிராமணனா பிறந்தான் தெரியுமா? பூர்வ ஜென்மத்தில், முன் ஜென்மத்தில் அவன் புண்ணியம் பண்ணியிருக்கான். நான் சொல்லலை, யார் சொல்றா? உமானந்த் சொல்றாங்க. முன் ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியவர்கள் இந்த ஜென்மத்தில் பிராமணர்களாக பிறக்கிறார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த கவுன்சிலர் உமா ஆனந்த் சொல்லுகிறார். அப்ப இந்த ஜென்மத்தில் பிராமணரா பிறக்காத, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் பிராமணராக பிறக்காத, இந்த வீடியோவை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நான் பார்க்கிற நீங்க எல்லாரும் பாவிகள் என்று யார் சொல்றா? பாஜகவை சேர்ந்த உமா ஆனந்த். உங்களையும் என்னையும் பாவின்னு சொல்றதுக்கு உரிமை கொடுத்தது யாரு? அதனால தான் பெரியார் கேட்டார், என்னடா இது பித்தலாட்டம்னு பெரியார் ஏன் கேட்டார்? இதைத்தான் சட்டையை பிடிச்சி கேட்டார். இங்க வா. அவன் இன்னும் மோசமாக சொன்னான், சூத்திரன்னா யாருன்னு வேற மாதிரி சொன்னான். ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு, கெட்ட வார்த்தையாக இருந்துச்சு. நம்ம பாவின்னு சொல்றதுக்கே இப்போ கோபப்படுற அளவுக்கு உணர்ச்சி வந்திருக்குன்னா அது காரணம் பெரியார். இப்போ சட்டையை பிடிச்சிட்டே எங்களை ஏன்டா இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டார். அது அப்படி தான் அப்போ அப்படின்னு அப்படின்னாரு. புரியுதா உங்களுக்கு? இப்போ அடி வாங்க ஆரம்பிச்சோன்னா என்ன பண்ணிட்டாங்க, நாம் இதை சொன்னால் அங்கே அரசியல் பண்ண முடியாதுன்னு உங்களுக்கே தெரியாமல் உங்களை அடிமையாக்கி ஹிந்துக்களே வாங்கன்னு சொல்லி உங்களை கூட்டு வச்சுக்கிட்டு எந்த எந்த ஹிந்துக்களுக்காக பெரியார் போராடினாரோ அந்த பெரியாரை ஏற்று சண்டை போடுறதுக்கு இப்போ உங்களே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ நீங்கள் வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உமானந்த் பேசிய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அவசியம் பார்க்கணும், தயவுசெய்து டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கணும். முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியம் இந்த ஜென்மத்தில் பிராமணராக பிறக்கிறார்கள் என்று உமானந்த் சொல்லுகிறார். அப்போ முன் ஜென்மத்தில் நரேந்திர தாமோதர தாஸ் பெரும் பாவம் பண்ணியிருக்கிறார், அப்படித்தானே அர்த்தம்? உமானந்தினுடைய வார்த்தைப்படி என்ன அர்த்தம்? ஏன்னா நரேந்திர தாமோதர தாஸ் யாரு கிடையாது, கரெக்டு தானே? பிராமணர் இல்லை இல்லை. முன் ஜென்மத்தில் ராகுல் காந்தி பெரும் புண்ணியம் பண்ணியிருக்கிறார், ஜவஹர்லால் நேரு பெரும் புண்ணியம் பண்ணியிருக்கிறார். ஒத்துப்பீங்களா? ஒத்துப்பீங்களா நான் கேட்கிறேன். என்னங்க இது பித்தலாட்டமா இருக்குது? ஆ, இது ஒரு பேச்சா? இது இது என்ன பேச்சு?
அப்போ இது இது இதெல்லாம் இதெல்லாம் கேட்டால் கோவம் வருது. நான் யார் மனதையும் நாங்கள் புண்படுத்தலை, நீங்கள் புண்படுத்தாதீர்கள் என்று சொல்லுகிறோம். அன்போடு அன்போடு சொல்லுகிறோம், புண்படுத்தாதீர்கள். இப்போ சரி, இப்போ இப்படி வரும். இப்போ முன் ஜென்மத்தில் பாவம் பண்ணவன்லாம் இந்த ஜென்மத்தில் பிராமணனாக பிறக்கலை, முன் ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணவன் இந்த ஜென்மத்தில் பிராமணனாக பிறந்திருக்கான் அப்படிங்கிறது உமா ஆனந்தினுடைய கருத்து. ரைட், இப்போ கட் பண்ணி ஓப்பன் பண்ணுறோம், அடுத்த ஷாட்டுக்கு போவோம். இன்னொரு நம்ம ஆன்மீக சொற்பொழிவாளர், ரைட், அவர் பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறாரு, அந்த வீடியோவும் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, பிராமணர்கள் மீசை வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே இதை சொன்ன அவரே சொல்கிறார். உடனே இதை சொன்னால் என்ன கேட்குறா, பார்த்தசாரதி பெருமாள் திருவல்லிக்கேணியில் இருக்கார், பார்த்தசாரதி கோயில், பார்த்தசாரதி பெருமாள் மீசை வச்சுட்டு இருக்காரே அப்படின்னு கேட்குறா. அவர் பெருமாளாக இருக்கலாம், ஆனால் அவர் பிராமணர் இல்லையே. யாரு அவர் சொல்கிறாரு, பார்த்தசாரதி பெருமாளாவே இருந்தாலும் அவர் யார் கிடையாது, பிராமணர் இல்லை, அவர் யாதவர் குலத்தில் பிறந்தவர். ரைட்டு, ஓகே, சரி. எங்க கண்ணன், கோகுல கண்ணன், எஸ், அதில் மாற்றுக்கிறதே இல்லை, எங்களுடைய கண்ணன், எஸ். இப்போ என்னோட கேள்வி, இவரே சொல்கிறாரு, நீங்கள் ஏன் அதை உதாரணம் எடுத்துக்கிறேன், ஏன் பார்த்தசாரதி பெருமாள் எடுத்துக்கிறேன், நீங்கள் யாரை எடுத்துக்கணும், வாமனாவதாரத்தை எடுத்துக்கோங்க. அவர் சொல்கிறாரு, பரசுராம அவதாரத்தை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறார். ரைட், அதில் அவருக்கு மீசை இல்லை இல்லையா அப்படின்னு. இப்போ நம்மோட கேள்வி, அப்போ உமா ஆனந்த் என்ன சொல்கிறாங்க, போன ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவர்கள் மட்டும்தான் இந்த ஜென்மத்தில் பிராமணர்களாக பிறப்பார்கள். இப்போ பெருமாள் பிராமணர் இல்லை, பார்த்தசாரதி பெருமாள் பிராமணர் இல்லைன்னா அப்போ பார்த்தசாரதி பெருமாளும் முன் ஜென்மத்தில் பாவம் பண்ணாரா? உமானந்த் அப்படி சொல்ல வராங்களா? நான் கேட்கறது கரெக்டா இல்லையா? தயவு செய்து மக்களை விருப்பு வெறுப்பின்றி பேசுங்க. என்னைய திட்டுறதுனால சல்லி பைசா பிரயோஜனம் கிடையாது. சிலருக்கு நான் கேட்குற கேள்வியால் கோபம் வருது. நான் என்னுடைய சுய விருப்பத்தை எதையும் பேசலை. ஒரு அம்மா சொல்லுது, முன் ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணவன் தான் அந்த ஜென்மத்தில் பிராமணனா பிறப்பான்னு. அதை ஒத்துக்கிறியா நீ? ஒத்துக்கலைன்னா அந்த அம்மாவை முதல்ல கண்டி, அம்மா நீங்கள் பேசியது தவறு, வா. ஆமாம் அது உண்மைதான் ஒத்துக்கிட்டேன்னா இன்னொருத்தர் சொல்கிறாரு பார்த்தசாரதி பெருமாள் பிராமணர் இல்லைன்னு, அப்போ அதை ஒத்துக்கோ. அப்போ பெருமாளே முன் ஜென்மத்தில் பாவம் பண்ணாரா? அடுத்த கேள்வி. அல்லது நரேந்திர தாமோதர தாஸ் முன் ஜென்மத்தில் பாவம் செய்தாரா? அடுத்த கேள்வி. அல்லது இந்த கேள்வியாவது ஒத்துக்க. ஏதாவது ஒன்றுக்கு வான்னு தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் இப்போ அப்போ நாட்டை அவர் பேசுனதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அவர் பேசுனதை நீங்கள் கேளுங்க. இப்போ நாட்டை நான் என்ன வேணாலும் பேசுவேன். குட்டி என்ன தெரியுமா, ரொம்ப சிம்பிள். நீ இதெல்லாம் கேட்காத முதல்ல. அதனால இந்த மாதிரி நீ கேள்வி கேட்பேங்கிறதுனால தான் உன்னை படிக்கக்கூடாதுன்னு சொன்னோம். படித்தா ஈயத்தை காய்ச்சி காதில் ஊத்துன்னு சொன்னோம். நீ படிச்சு விட்டு வந்து ஆயிரம் கேள்வி கேட்டேன்னா நான் சொல்கிறத மட்டும் கேளு, அதான் அவங்க சொல்கிறது.
பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், அதுக்கு கீழே பஞ்சம, நீ எதுவும் கேள்வி கேட்காத, ஓ உன் குலத்தொழிலை செய்யி, நீ சொன்னதை மட்டும் செய்யி, நான் சொன்னதை மட்டும் நம்பு, எனக்கு தேவைப்படும் போது நான் இப்படி சொல்லுவேன், தேவைப்படாத போது அப்படி சொல்லுவேன், நீ எல்லாத்தையும் நம்பு, ஏன் எதுக்குன்னே கேள்வி கேட்காம நம்பு, அதையும் தாண்டி நீ கேள்வி கேட்டேன்னா சாமி உன் கண்ணை குத்தும், முன் ஜென்மத்து பாவம், அடுத்த ஜென்மத்தில் நீ இப்படி பிறந்துருவேலாம் சொல்லி உன்னை மிரட்டி வச்சிருக்கும் போது ஒரு கிழவன் வந்தான் கைத்தொடியோட, போடா அப்படின்னா உங்களுக்கு கோவம் வந்துடுச்சு. ஆ நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த பெருசு சாகணும்ட்டு நீங்கள் யாகம் வளர்த்தீங்க, சண்டி ஹோம யாகம் தெரியுமா உங்களுக்கு? பெருசு மண்டையை போடணும்னு யார்? நம்ம தாத்தா பெரியார் மண்டையை போடணும்னு இவனுங்கெல்லாம் சேர்ந்து யாகம் வளர்த்தானுங்க. யாகம் வளர்த்தவங்களாம் போய் சேர்ந்துட்டான். சீரியஸ் தாங்க, யாகம் வளர்த்ததுல முக்கியமான ஒரு ஆள் ஒரு வாரத்துலேயே பத்து நாளே போய் சேர்ந்துட்டார். ஆனால் பெருசு நின்றுச்சு. இப்போ என்ன பண்ணுறது? இப்போ தெய்வம் கண்ணை குத்திச்சின்னு சொல்ல போறியா? ஏ ஒரு நியாயம் வேணாமாடா. அப்போ நீங்கள் எவ்வளவு தூரம் மக்களை ஏமாற்றி இருக்கிறீர்கள் அப்படிங்கிற கோபம் எனக்கு, கோபம் ஆற்றாம. இப்போ லட்டுக்கு அதான் கேட்கப்ப, லட்டு விஷயத்தில் அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? சுடல மாடசாமிக்கும் கோவப்பட்டிருக்கணுமேங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இல்லை சொல்லிரு, நீ ஹிந்து இல்லைன்னு சொல்லிரு, பிரச்சனை இல்லை, முடிஞ்சுது. அங்கேயும் விட மாட்டேங்கிற, இங்கேயும் விட மாட்டேங்கிற, என்ன லாஜிக்கு? இன்னைக்கு ஹெச் ராஜா பேசியிருக்கிறார், கோயிலில் பூஜை செய்பவர்களுக்கு முந்நூறுரூவா சம்பளம். நீங்கள் ஊதியத்தை உயர்த்தி கேட்பதில் தவறே இல்லை, அதை நான் நானே ஆதரிப்பேன். அதை ஒரு தொழிலாளியாக பார்த்து நான் ஆதரிக்கிறேன். எஸ், அவர் ஒரு தொழிலாளி, அவர் ஒரு அவர் ஒரு வேலை செய்கிறார். அந்த வேலைக்கான ஊதியத்தை விலைவாசிப்படி நீங்கள் கூட்டி அதிகப்படுத்தி தாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எஸ், நான் உங்களோட நிற்கிறேன், அந்த உரிமையை நான் மதிக்கிறேன். ஆனால் அடுத்த வார்த்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆனால் அந்த வேலையை அவர் மட்டும் தான் செய்வார், வேற யாரும் செய்யக்கூடாதுங்கிறீங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த இடத்துல தான் முரணாகுது. எப்பா என்னப்பா ஒரு கோயில் அர்ச்சகருக்கு முந்நூறுரூபா தான் சம்பளமான ஹெச் ராஜா சொல்கிறாரு, ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா தான் சம்பளம் அப்படிங்கிறார். அவர் யாரை ஒப்பிடுறாரு? அமைச்சர் வீட்டில் வேலை பார்க்குற ஓட்டுநர், கார் டிரைவரை ஒப்பிடுறாரு. ஏன் கார் டிரைவர் ஒப்பிடுறீங்க? ஏன் கார் டிரைவர் ஒப்பிடுறீங்க? உங்கள் வீட்டிலேயே படித்து முடிச்சு வெளிநாட்டில் வேலைக்கு போயிருப்பாங்களா, அந்த பையனை ஒப்பிடுங்க, அவன் எவ்வளோ சம்பளம் வாங்குறான்? இவர் படித்து முடிச்சு அந்த வேலைக்கு போயிட வேண்டியதுதானே, யார் இப்போ வேண்டாங்கிறா? ஒருத்தர் சொல்கிறாரு உள்ளே இருந்தால் வேக்குங்கிறாரு, பயங்கரமாக வேக்கும், கடுமையான வேலை, அது பயங்கர வேலைங்கிறாரு. எப்போ அவ்வளோ கஷ்டமான வேலை, மற்றவங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க, ஏன் நீங்களே கிடந்து கஷ்டப்படுறீங்கன்னா கிடையாது கிடையாது நீ வராதேங்கிறீங்க. ஈஸியான வேலையை ஏதாவது வந்து பாருங்கப்பா, லாரி ஓட்டுறது, சும தூக்குறது, மூட்டை தூக்குறது, கல் உடைக்கிறது, உன் பாசையில் அப்படி தானே, உன் பார்வையில் அதெல்லாம் ஈஸியான வேலையாக தானே தெரியுது. ஆ அப்போ இது என்ன பேச்சு?
ஊதிய உயர்வு என்பது தனி பிரச்சனை, அது அது கேளுங்க, அது நியாயம், அது எல்லாருக்கும் கேட்போம். ஒரு சித்தாலேருந்து ஒரு கொத்தனார் கையாலேருந்து எல்லாருக்கும் கேட்போம். ஆனால் நீ அவங்களுக்கு கேட்டு இங்கே இதை இது இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறீங்க? சரி, ஒன்றிய அரசு என்ன பண்ணுது? ஒன்றிய அரசு என்ன செய்யுது? ஏழை எளிய ஏழை எளிய மக்களை பற்றி இவ்வளோ கவலைப்படுறாருல ஹெச்ராஜ். அந்த ஏழை எளிய மக்கள்ல யாரை பற்றி மட்டும் கவலைப்படுறாரு? கோயிலில் பூஜை செய்யக்கூடிய ஏழை எளிய மக்களை பற்றி மட்டும் தானே கவலைப்படுறீங்க. மற்ற சாமானிய மக்களை பற்றி பாஜக என்னைக்கா கவலைப்பட்டிருக்கா? ஏன் இவ்வளவு ஜிஎஸ்டி? ஸோ ஏன் ரயில்வே பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை ஏற்றி விட்டீங்களே? ஏன் ரயில் கட்டணத்தை கண்ணாபின்னான்னு ஏற்றி விட்டீங்களே? ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படலையா? பெட்ரோல் டீசல் விலை உயர்வால் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படலையா? அப்போ அர்ச்சகர்கள் ஏழை அர்ச்சகர்களாக இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு மட்டும்தான் நீ பேசுவேன்னா அப்போ நாங்கள்லாம் ஹிந்துவா இல்லையா? தயவு செய்து தமிழ்நாட்டு மக்கள், நான் சொல்கிறேன், கோயிலுக்கு போகிறது என்பது வேறு. நான் உங்களை யார் இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன், யாரையாவது கோயிலுக்கு போவாங்கன்னு பேசினேன்னா அது உங்கள் நம்பிக்கை. சாமி கும்பிடுவது என்பது நம்முடைய நம்பிக்கை, அது வேற. கோயில் எல்லாருக்கும் சொந்தம், சாமி எல்லாருக்கும் சொந்தம், எல்லாரும் ஒன்றா இருப்போம், எல்லாரும் சாமி கும்பிடுவோம், எல்லாரும் சந்தோஷமாக இருப்போங்கிறதான் என் பார்வை. நீ வராத, நீ வெளியில நின்று நான் மட்டும்தான் பண்ணுவேன், நான் மட்டும்தான் இது பண்ணுவேன், நீ எனக்கு அடிமையாரு என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை மட்டும் தான் நான் திருப்பி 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 எதிர்த்து கொண்டிருக்கிறேன். அதை எதிர்க்கணுமா வேண்டாமாங்கிறத பார்க்கிற நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.